சாப்பிடுவது ஒரு வித திருட்டு தான். நீங்க வேற யாருக்காவது கொடுத்துருங்க. நீ எந்த வேலைக்கும் போக படுத்து கிடப்பேன். இப்போல்லாம் ரேஷன் அரிசி வீட்டுக்கே வரும்ன்றாங்க. நான் என்ன சொல்றேன், நான் ஆட்சிக்கு வந்தா சமைச்சு ஊட்டி விட்டு வர்றேன்றேன். அப்படியே படுங்க, காலை விட்டு தாளாட்டி தூங்க விட்டு தூங்கினா அம்மிக்கலை தூக்கி மண்டையில ஒரு கொண்டு விட்டு போகலாம். என்னதான் செய்வீங்க? இது ஒரு நாடு, ஒரு கட்டமைப்பு. உழைக்கணும். 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சா, 50 உடல் திறன் இருந்துச்சா வீட்டுல இருங்க, 200 ரூபா வீட்டுக்கு வரும் ஊக்கத்தொகை. 50 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் உழைக்க வை, நிலத்துல இறங்கி உழைக்க வை. வேளாண்மை கைவிட்டு வெளியேறிவிட்டால் சோத்துக்கு என்ன? தொழிற்சாலை, தொழிற்சாலை வேலை தரும். உனக்கு தருமாங்கிறது வேற, வேலை தரும், சரி தரும். வேலைக்கு என்ன தரும்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன சாப்பிடுவேன்? சாப்பாடு எங்க இருந்து வரும்? அது எங்க இருந்து வரும்? உன் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை கொண்டு வர முதலாளிகள் வளர்வானா வாழ்வானா? சம்பளத்தை வாங்கி சாப்பிட நீ வாழ்வியா வளர்வியா? யார் உனக்கு இதை சொல்லித் தருவா? ஓட்டுக்கு நிக்கிறவனா இல்ல உன் அண்ணன் போல இந்த நாட்டுக்கு நிக்கிறவன் சொல்லி தருவா? யார் சொல்லி தருவா? யார்? நீ இந்த ஓட்டை போட்டா என்ன, போடலைன்னா என்ன? எங்களுக்கு, எனக்கு என் தங்கச்சிக்கு இத்தனை வருஷமா எல்லாருக்கும் போட்டு போட்டு எங்களை ரோட்ல தூக்கி போட்டா தவிர என்ன சாதிச்சிருக்க நீ? எங்களுக்கு என்ன வேலை வந்து? ஏன் இப்படி நெஞ்சு வலி கத்தணும்? என்ன இருக்கு? எங்களை மாதிரி விட்டு பேசி ஏதாவது கருத்து, இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், கல்வி எப்படி கொடுக்கலாம், மருத்துவத்தை எப்படி கொடுக்கலாம், மின் உற்பத்தி எப்படி பண்ணலாம், சாலை எப்படி போடலாம், நம்ம இப்படி செய்யலாம் நம்ம மக்களுக்கு, அப்படி ஏதாவது இருக்கா? சீமக்கருவேலை அப்புறப்படுத்த முடியல உன்னால, அற்ப கொசு ஒழிக்க முடியல, நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பீங்க. நான் முடிவு பண்ணேன், இவங்களை ஒழிச்சா தாண்டா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும்னு தனியா நின்று. அவ்வளவுதான். கொசு எங்க இருந்து வருது? குப்பையிலிருந்து வருது. ஏன் நாடு குப்பை மேடாச்சு? ஏன் ஆச்சு? கண்ட அந்த இடத்துல பிளாஸ்டிக் நெகிழி குப்பை, அதை ஒழிச்சிட்டு மாற்றுக்கு வர முடியல. கிளீன் இந்தியா கிளீன் ஆயிடுச்சு. நான் வந்து கிளீன் இந்தியாவை முன்னெடுக்கிறேன். எப்படி? இவங்க எல்லாரும் கூட்டி தள்ளிடும், கூட்டி மொத்தமா தள்ளிட்டு நாடு சுத்தமாயிடும். கிளீன் இந்தியா அது குப்பையாகுவதல்ல, சாதிய இழிவு தீண்டாமையற்ற தேசம், பாலியல் வன்கொடுமையற்ற தேசம், ஊழல் லஞ்சமற்ற தேசம், பசி பஞ்சமற்ற தேசம். அதுதான் தூய்மை இந்தியா. அதான் தூய்மை இந்தியா. தூய குடிநீர் அவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடிகிறதா உன்னால்? தனியார் முதலாளி தான் தருவார். அது நான் குடிக்கிற தரத்தில் இருக்கா? திறன்கள் இருக்குதா? இல்லை. யாருக்கு தெரியுது? அது தண்ணீராக சமம். யாருக்கு தெரியும்? யாருக்கு? அது தண்ணி தான் நம்பி குடிங்கள். யார் அந்த உறுதியை தருவது? ஆப்பிள அப்படியே சாப்பிடுவியா? தோலை சீவி சாப்பிடுவியா? ஏன் உன்னால் அப்படியே சாப்பிட முடியல? திராட்சை பழத்தை உன்னால் நம்பி சாப்பிட முடிகிறதா? மாம்பழத்தை சாப்பிட முடிகிறதா? அது மரத்தில் பழுத்ததா, கல் வச்சு பழுக்க வச்சதா? எல்லாம் வியாபாரம், பணம், பணம், பணம்.
பணம் இருந்தால் வாழ்ந்து விடலாம் என்கிறாய் எண்ணுகிறீர்கள் என் உடன் பிறந்தவர்களே. உலகத்தில் மிகப்பெரிய செல்வந்தன் அவன் பெரிய மாளிகை கட்டி வைத்திருந்தான். அந்த மாளிகை முழுக்க பணமும் தங்கமும் தான். ஒவ்வொரு நாளும் திறந்து பார்ப்பான், அந்த பணம் பத்திரமா இருக்குதா, தங்கம் பத்திரமா இருக்காங்க. ஒரு நாள் திறந்து பார்க்கும்போது கதவு ஆட்டோமேட்டிக் லாக்கு டக்குன்னு மூடிக்கிச்சு. உள்ளே போய் படுத்துட்டான், உள்ளே இருந்துட்டான், வெளியில வர முடியல, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல. உள்ள இருந்தா கெட்ட நாத்தம் வருது. அவரை காணாமல் எல்லாம் தேடி கடைசியா கதவை உடைச்சு போய் பார்த்தா கையில பணம், தங்கத்துல தலை, செத்து கிடக்கிறார். அப்ப என்ன தெரியுது? பணத்தையும் தங்கத்தையும் சாப்பிட முடியாது, பசிக்கு சாப்பிட முடியாது. அதை புரிந்து கொண்டு எல்லாரும் தமிழ் சமூக மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், உங்கள் வாக்குகளை என் அன்பு தங்கை காளியம்மாளுக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். தகுதியும் திறமையும் சொல்கிறீர்கள். இந்த தொகுதியில் போட்டியிடுகிற என் தங்கையை தாண்டி ஒரு வேட்பாளருக்கு தகுதி இருக்கிறது என்று சொல்லுங்கள். உங்க திறமை இருக்குதுன்னு சொல்லுங்க. நாங்கள் வேண்டாம் தங்கச்சியை நம்ம போட்டியிலிருந்து விளைக்கிறோம், நாங்கள் போயிடுறோம். உங்களுக்கு பேச ஏதாவது ஒன்று இருக்கா? எங்கள் ஆட்சி காலத்தில் இவ்வளவு நல்லது செய்தோம் மக்களுக்கு. நீட்டு நீங்க முதல்ல நீட்டுனதே காங்கிரஸ் தானே, கூட இருந்து இருந்தாங்க நல்லா நீட்டுங்கன்னு சொல்லி திமுக. ஜிஎஸ்டி கொண்டு வந்தது காங்கிரஸ். சிஏஏ இந்த என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? ஆள் தூக்கி சட்டத்தை காங்கிரஸ் தான். இவர்கள் தான் இவர்கள் பெற்று பேர் வைத்தார்கள். மோடி ஹார்லிக்ஸ் போன்விட்டா கொடுத்து வளர்க்கிறார், ஊட்டமா வளர்க்கிறார். இவங்க கூட்டணி ஆட்சியில் இருந்தார்கள், அவர் தனித்த பெரும்பான்மையில் இருக்கிறனால கேட்க நாதி இல்லை. சர்வாதிகாரத்தை தாண்டி கொடுங்கோன்மைக்கு போயிட்டார். இப்ப இவ்வளவு பேசுறோம், எங்களை ஏன் ஒண்ணும் செய்ய முடியலன்னா எங்க வீட்டுல ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஐடி ரைடு இடி ரைடு போட்டு அழகா அது பண்ணலாம். அது முடியாதனால என்ஐஏ ரைடு போடுறோம். ஜூன் 4ஆம் தேதி ஓட்டு என்பதான தெரியுது. ரைடு விட்டது யார்? உண்மையிலே ரைடு விட்டுருக்கிறது யாருன்னு தெரியும்ல? என் அன்பு தம்பி தங்கைகள், அறிவார்ந்த எனது பெற்றோர்கள், மான உணர்வும் இன உணர்வும் கொண்ட என்னுயிர் சொந்தங்கள், இந்த தேர்தலை மிகுந்த கவனத்தோடு அணுகுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மதிப்பு மிக்கது. நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி மீட்கும், இனம் காக்கும், மண் காக்கும், இதன் மானம் காக்கும், மலை காக்கும், காடு காக்கும், கடல் காக்கும், வருங்கால பிள்ளைகளின் வாழ்க்கையை பாதுகாக்கும் என்கிற அந்த உணர்வோடு எங்களுக்கு வாக்கு செலுத்திய தங்கை காளியம்மாவை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உழைக்கும் அடித்தட்டு மக்களே, உங்கள் உரிமைக்காக ஓங்கி ஒலிப்பார் இந்த ஒளிவாங்கியிலே. அதிகாரத்துக்கு அஞ்சாமல், அடக்குமுறை ஒடுக்குமுறை கஞ்சாமல் ஆர்ப்பரித்து முழங்குவார் என் மக்களின் உரிமைக்காக, இந்த மண்ணின் மக்களின் நலத்திற்காக. நம்புங்கள். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு, எலட்சண வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, என் உயிர் தங்கை காளியம்மாள் வெல்க வெல்க. நன்றி, வணக்கம்.